ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. உலக ஞான தலைவன் முருகப்பெருமான் அருளிய அருள்வாக்கு. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினோல் பாகம் 1676 1/5/2024 புதன்கிழமை. கருணையே வடிவான அரங்கனே, கலியுகத்தை காக்க வந்த தேசிகனே, ஆறுமுகன் என் அவதாரனே, அப்பனே அரங்கனே, உந்தனுக்கு உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் உரைத்திடுவேன் ஞான அறிவுரை ஆசி. குரோதி வருடம் சித்திரை மாதம் 18ஆம் நாள் 1/5/2024 புதன்கிழமை. காப்பாக உன்னுள் யான் இருந்து கலியுகத்தில் ஆற்றல் தன்னை உந்தனில் உந்தனுக்கு சூட்சம சக்தியாக உயர் ஞானம் ஆற்றலும் தந்து வர வருகவே அரங்கன் சொல் செயல் அத்தனையும் ஆறுமுகன் என் செயலாகும். வரமாக அரங்கன் தரும் தீட்சையெல்லாம் வடிவேலன் யான் தரும் தீட்சையாகும். அறமோடு கூடிய வாழ்க்கையாக அகிலத்தார் அரங்கனை தேடி வந்து வந்துமே ஞான தீட்சை அடைந்து தடையற ஞானம் பயில தவ தர்ம சக்தி பெருகுவதோடு தானவர்கள் ஞானவான்களாக உலகில் சிறந்து சிறந்துமே அரங்கன் வழிகாட்டலில் சிறப்பான ஞானயுக மாற்றத்தை அருந்தவசி அரங்கன் அவதார நோக்கமாக அகிலத்தார் அற்புதத்தை படைக்க நேரும். நேர்மை கொண்டு அரங்கன் தரும வழி நில உலகில் மக்கள் தொடர்ந்தால் போதும், வறுமை விலகும். உலகமெங்கும் அரங்கன் அவதாரம் வளமாக வல்லமையாக ஆக்கி இனிதே இனிதே உலக மாற்றம் புரியும். எங்கும் அரங்கன் தருமம் தலைத்து இணையில்லாத ஞான ஆட்சியும் தர்மவான் ஆட்சியும் உருவாகும். ஞான அறிவுரை ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.